பீகார் மாநிலத்துல வாக்காளர்கள் சரிபார்ப்பு வேலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிற அந்த சார் அப்படிங்கக்கூடியவங்களை அதில் வைத்துக்கொண்டு இன்னைக்கு முழுவதுமாக டோர் டு டோர் போய் இன்னைக்கு வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுல பல அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. அதுல முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நேபாள், பங்களாதேஷ், மியான்மர் இந்த நாடுகளை சேர்ந்தவர்களுடைய பெயர்களும் இந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது. ஆனா இப்ப நாங்க வந்து அதெல்லாம் சரிபார்த்து வரும் பொழுது கடைசி வாக்காளர் பட்டியல், அதாவது ஃபைனல் லிஸ்ட் வரும்போது இந்த பெயர்கள் எல்லாம் நீக்கப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லி இப்ப எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த வேலை ஆஹ் நடைபெற்று வருகிறது. அதற்காக அவங்க வந்து சில ஃபார்ம்ஸ் எல்லாம் வழங்கி அதன் மூலமாக எல்லாத்தையும் சரிபார்த்து கொண்டு வருகிறார்கள். இதற்கு எதிர்க்கட்சி பெருமளவு வந்து எதிர்ப்பை தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். இதே நிலையில இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வாக்காளர் சரிபார்ப்பு விஷயம் அப்படிங்கிறது நாடு முழுவதும் இந்த ரிவிஷன் என்பது நடக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அதை அவர்களும் செய்வார்கள் என்ற மாதிரி தான் நடவடிக்கைகள் இருக்கிறது.
இந்த நாடு முழுக்க இதை செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி எலெக்ஷன் கமிஷன் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க.
அதை அவர்கள் செய்ய வேண்டும், அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இப்ப என்ன பிரச்சனைன்னா, பழைய வாக்காளர் அட்டை, ஆதார், ரேஷன் கார்டு, இந்த மூணையும் வந்து நீங்க ப்ரூஃபாக சேர்த்து கொண்டு நீங்க வந்து அதை இது பண்ணணும்னா கேட்குறாங்க. அதுக்கு வந்து தேர்தல் கமிஷன் மறுத்திருக்கு. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, இப்போ ஆதார் வந்து ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ் இல்லையா அப்படின்னு. ஏற்கனவே போலி ஆதார்கள் எவ்வளவு போயிருக்கு, போலி வாக்காளர் அடையாள அட்டை, போலி ரேஷன் கார்டுகள், இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் போலியாக பல காலமாக செய்யப்பட்டது.
இருக்கு. ஆமா
இப்போ என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கட்டுப்பாடு வந்த உடனே அந்த போலிகளெல்லாம் இப்பொழுது மாட்டிக்கொள்கிறார்கள். இவ போலி ஆதாரை வைத்து வங்கதேசத்தினர் எவ்வளவு பேர் கைதுன்னு தமிழ்நாட்டில் நமக்கு திருப்பூர்ல இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து, மெட்ராஸ்ல இருந்தெல்லாம் நியூஸ் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா
போலி ரேஷன் கார்டு தயாரிக்கக்கூடியவன் வெளிநாட்டுக்காரங்களுக்கு விஷயம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்போ இந்த மாதிரியான போலிகள்லாம் நிறைய வந்ததுனால தானே இந்த ரிவிஷனு.
கண்டிப்பா.
அப்ப இது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு நீ அவனுக்கு ஓட்டு கொடுன்னு இந்த ரிவிஷனே தேவையில்லையே.
ஆமா
இவன் அவ்வளவு பேருக்கும் இந்த மாதிரி திருட்டுத்தனமா நீ போட்டு கொடுத்தேங்க கூடியதை கண்டுபிடிக்கிறதுக்கு தானே இந்த ரிவிஷனு.
கரெக்ட்.
அப்புறம் நீ அதையே காட்டிக்கிட்டு திருப்பி ஓட்டுக்கு வாங்குன்னா இது என்னது? இது இது நம்ம தமிழ்நாட்டுல எல்லா வருஷமும் ஆனுவல் எக்ஸாம்னு ஒண்ணு வைப்பான். எதுக்குடா ஆனுவல் எக்ஸாம்? நீ தான் கம்பல்சரி பாஸ் வைக்க போறியே, அதுக்கு எதுக்கு ஆனுவல் எக்ஸாம்னு ஒரு கண் தொடப்பு? ஸோ அந்த மாதிரி இவன் ஓட்டா வாக்காளரையும் பண்ணணும்னு நம்ம நாட்டுல நினைக்கிறாங்க.
கரெக்ட்.
இல்லப்பா, பரீட்சையில பாஸ் ஆகிற மாதிரி நான் கேள்வியை கேட்கிறேன்னு அந்த ஆள் என்ன அப்படிப்பட்டார் எலெக்ஷன் கமிஷனர், நீ வந்து இந்தந்த டாக்குமெண்ட் எல்லாம் சொல்லு அப்படிங்கிறார். இப்பதான் உண்மையாக அப்படியே எரிஞ்சுக்கிட்டு வருது. அது உள்ள உள்ள தரம் என்ன அப்படிங்கிறத பார்த்தாச்சுன்னா, அந்த சூத்திர, அதாவது இது வந்து சூத்திரம் என்னங்கிறது அதுக்கு மூத்திரம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தேஜஸ்வி யாதவ் பேசியிருக்காரு.
ம்
அப்போ இதுன்னா வயத்தெரிச்சலின் உச்சம்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன் இவ்வளவு தூரம் அவங்கெல்லாம் இதுக்கு காங்கிரஸ்காரங்களும் இவங்களும் கொதிக்கணும் அப்படின்னு பார்த்தா, இந்த வெளிநாட்டுக்காரனுக்கெல்லாம் ஓட்டர் லிஸ்ட்ல பேரை வர சொல்லி இவனை வாக்காளர் ஆக்கி விட்டதே இந்த பயிலுவ. இப்ப இந்த ரிவிஷன் வரும்போது ஐயையோ, நம்ம இவ்வளவு நாளா நம்ம வந்து இந்த நாட்டுல நம்ம நாட்டோட எம்எல்ஏ, நம்ம நாட்டோட எம்பி, நம்ம ஊர் பஞ்சாயத்து தலைவர், நம்ம கவுன்சிலர் யாரு தேர்ந்தெடுக்கிறா? வெளிநாட்டுக்காரன் தேர்ந்தெடுக்கிறான்.
தேர்ந்தெடுக்கிறான்.
இல்ல, இந்த நாட்டின் மக்கள் பிரதிநிதிகளை இந்த நாட்டு மக்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும்ங்கிற கட்டுப்பாடு வந்த உடனே இந்த அளவு இவர்கள் கொதிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, இவர்கள் இந்த நாட்டு மக்களின் பிரதிநிதிகளா இல்ல வேற யாருக்குள்ள பிரதிநிதிகளான்னு கூடியதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். எப்ப அதுக்கிடையில கோர்ட்ல போய் இவங்க எப்படி இதெல்லாம் செய்யலாம்? எலெக்ஷன் கமிஷன் அழகா ஒரு வார்த்தை கேட்டது, எலெக்ஷன் நடத்துறது நான் தானே,
ஆமா.
எலெக்ஷன் நடத்துறேன்னா எலெக்ஷன் ஃப்ரீ அண்ட் ஃபேரா நடக்கணுங்கிறதுக்கு தானே இந்த கமிஷன் இருக்கு. அப்ப அதை உறுதி செய்வதற்கு நான் வாக்காளரை பட்டியலை சரி பண்றேன், அதுல உனக்கு என்னையா பிரச்சனைன்னு அந்த ஆள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த கேஸை கோர்ட்டு எடுத்ததே தப்பு என்கிட்ட கேட்டா.
கரெக்ட்.
இப்ப எலெக்ஷன் கமிஷன் ஒரு அட்டானமஸ் பாடி, அப்ப ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடத்தக்கூடிய பொறுப்பு அவங்களுக்கு உள்ளது.
ஆமா. கரெக்ட்.
ஸோ அப்ப என்ன எலக்ட்ரல் ரோல் ஃப்ரீ அண்ட் ஃபேரா இருக்குங்கக்கூடியதை முடிவு பண்ற அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு. இப்ப அதுல நீ எதை செய் செய்யாதேன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்ததா? அப்ப நீங்க அவங்களுக்குள்ளதுல வந்து என்ட்ராற மாதிரி தானே. இப்ப நீங்க வந்து இல்ல இவங்கள்ட்ட வந்து உண்மையான பேப்பர் எல்லாம் இருக்கு, இருந்தும் இவர்களது பேரை எலெக்ஷன் கமிஷன் நீக்கியதுன்னு சொல்லியாச்சுன்னா கோர்ட்டு தலையிடுறதுல நியாயம் இருக்கு. அங்க எந்த விதிமீறலும் நடக்கலையே. அப்ப எதுக்கு ஏன் கோர்ட்டு வந்து இப்போ இதுல வந்து வேகமா வரத்துக்கு எதுக்கு எதுக்கு இந்த கேஸ் அப்ப போடப்பட வேண்டும்? இப்ப யாருக்கு ஆதரவானதாக இந்த கேஸ் இருக்கு? அதனால என்னை பொறுத்தளவுல என்னன்னா, இது வந்து தேசம் முழுவதும் உடனடியாக இந்த எலெக்ஷன் கமிஷனுக்குள்ளது இந்த சரிபார்ப்பு நடவடிக்கை பாரத தேசம் முழுக்க நடக்கணும். சுருக்கமா சொல்ல போயாச்சுன்னா, கடந்த தேர்தலில் கூட திமுகவின் எம்எல்ஏ, திருப்பூர் எம்எல்ஏ, நான் உங்களால தான் ஏன் ஜெயிச்சேன்னு துருக்கம் கூட்டத்தில் போய் பேசினது. அதேமாரி ஈரோட்டில் தமிழ் மாநில காங்கிரஸுக்குள்ள ஒரு வேட்பாளர் மதத்தின் அடிப்படையில் எப்படி ஓட்டு விழுந்ததுன்னு பார்த்தாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த துலுக்க ஓட்டுக்குள்ள அதிகரிப்பு ஈரோட்டில் அந்த தொகுதியில எவ்வளவு அதிகம், இவ்வளவு ஷார்ட் ஸ்பேன்ல எப்படி கூடியது அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் யாருக்கும் பதில் இல்லை. ஏற்கனவே பல தொகுதிகளில் நம்ம இந்த மாதிரி சில விஷயங்களை பார்க்குறோம், பல ஓட்டர் லிஸ்ட்ல பார்க்குறோம். திடீர்னு ஓட்டர் லிஸ்ட்ல பார்த்தா இடையில ரெண்டு பேர் இருக்கு, அந்த ஆள் அந்த ஏரியாலே இல்லை. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த எக்ஸசைஸுங்கக்கூடியது it's long over due. So இந்த எக்ஸசைஸை மையப்படுத்தியே வெளிநாட்டில் உள்ளவனை வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய வேலையும் நடந்தாச்சுன்னா அது நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு அதிகாரி ஒருத்தரை சந்தித்தேன், ஒரு ரிட்டையர்டு அதிகாரி.
அவர்கிட்ட இந்த மாதிரி பங்களாதேஷ் விஷயத்தை பற்றி சொன்ன உடனே இதெல்லாம் நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும், அதுக்கு காரணம் என்ன, அங்கே வந்து எல்லாரும் நிறைய பெத்து போடுறாங்க, அதனால அவங்க எக்ஸ்பேண்ட் ஆகிறாங்க, அவங்க அப்புறம் எங்கே போகிறதுக்கு, அதனால தானே அவன் இந்தியாவுக்கு வர்றாங்க. இந்த அடிப்படை அவருக்கு முன்னாடி நமக்கும் தெரியும். சரி, ஒரு இராணுவ அதிகாரி அதுக்கு மரியாதை கொடுத்து நம்ம திருப்பி பேசக்கூடாதுங்கிறதுக்கு இருந்தேன். அந்த அது புஷ் ஃபேக்டர் தெரியும். ஆனா ஸ்ட்ராட்டஜிக்கா அவங்கள செட்டில் பண்ணக்கூடிய புல் ஃபேக்டர் என்ன எங்கக்கூடியதை பத்தின விவரம் அவங்களுக்கு இல்லை. ஆனா அதை கேட்கறதுக்கு கூட தயார் இல்லை. ஏன்னா நம்ம நம்ம தான் எல்லாம் நமக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கு அந்த நிலையிலிருந்து கொஞ்சம் ஒரு மாற்றம் வந்ததுனால இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் இந்த வேலையை செய்யுது. ஸோ திருப்பி இந்த புல் ஃபேக்டரை நம்ம முதல்ல இதை கட்டுப்படுத்துவதற்கு இந்த எக்ஸசைஸ் பிரயோஜனப்படும். ஸோ இது வந்து it will go a long way, not only எலெக்ஷனுக்கு மட்டும் இல்லை, பல இடங்கள்ல வந்து நான் இன்னைக்கு வெளிநாட்டுக்காரர்களின் ஆக்கிரமிப்பிலிருந்து பாதுகாப்பதற்கும் இந்த எக்ஸசைஸ் பயன்படும். அதனால இது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். பலருக்கு நம்ம நாட்டு பிரஜைகளை நம்ம நாட்டுக்காரன் தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறவங்க வரவேற்பாங்க. நான் தேர்ந்தெடுப்பதற்கு யாரானாலும் என்ன தேர்ந்தெடுத்தா பரவாயில்ல, என்ன தேர்ந்தெடுக்கிறவன் எவனா இருந்தாலும் அவனுக்கு நான் உதவி பண்ணுவேன், எனக்கு நாடு முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் விரோதமானதாக இருக்கும். ஸோ எதிர்கட்சிகள் இதை எதிர்ப்பதுங்கிறது ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.